அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Ilakkiya. Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை ஜானுவை பிடிக்குமா, இல்லை கௌதமை பிடிக்குமா, இல்லை கார்த்தியை பிடிக்குமா, இல்லை பிரியாவை பிடிக்குமா, இல்லை அஞ்சலியை பிடிக்குமா, இல்லை பைரவியை பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட இலக்கியா தன்னோட உயிரை பணைய வச்சு தன்னோட வீட்டுக்காரான கௌதமை காப்பாற்றுனதை பார்த்து அப்படியே மனசு மாறி அஞ்சலி வந்து திருந்திட்ட மாதிரி ஒரு நாடகத்தை போட்டு அஞ்சலி வந்து கௌதமியும் கார்த்திகையும் நம்ப வச்சுட்டு இருக்கிறாங்க. அதே நாடகத்தை கொண்டு போய் அவங்க அம்மா கிட்ட போட்டதும் அவங்க அம்மா ஷாக் ஆகிட்டாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட கார்த்திக்கு பிரியா வந்து பிரிவை தாங்க முடியலைங்க. அவர் வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி ரோடு ரோடாக அலையிற மாதிரி ஒரு சீனை க்ரியேட் பண்ணி விட்ருக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட அஞ்சலியும் பைரவியும் மறுபடியும் ஒன்று சேர ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சலியும் ஒரு பிளானை போட்டு அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்காக முயற்சி பண்ணிட்டுக்கிறாங்க. பைரவியும் ஒரு பிளானை போட்டு ஒரு வீட்டுக்குள்ளே போகிறதுக்காக முயற்சி பண்ணிட்டுக்கிறாங்க. ரெண்டு பேரும் இப்போ ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ வந்து கார்த்தியை வந்து காப்பாற்றுறதுக்காக பைரவி வந்து அடுத்த நாள் வந்து வீட்டுக்கு போகிறதா சொல்லி ஒரு பிளானை போட்டு அடிக்கெல்லாம் விட்டு கார்த்தியை அவங்க கிட்டேருந்து காப்பாற்றி கொண்டு வந்து வீட்டுக்கு விட்டுட்டு நான் இனிமேல் இங்கே தான் இருக்க போகிறேன்ட்டு பைரவி வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இனி அடுத்ததாக வந்து அஞ்சலி போடுற பிளானில் அஞ்சலியும் வந்து வீட்டுக்கு வந்துட்டு தான் இலக்கியாவை காலி பண்ண போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.